நேரு பெருமகனார் மிகப்பெரிய செல்வந்த குடும்பத்திலே பிறந்தவர். அவர் இங்கிலாந்தில் லண்டனில் போய் படித்த ஆள். உலக சரித்திரத்தை எழுதியவர், இந்திய சரித்திரத்தை எழுதியவர். ஆனால் அந்த பெருமகனுக்கு ஆலோசனை சொல்லுகிற மனிதராக இருந்தவர் யாரு? அது மிகப்பெரிய வியப்பான காரியம், வியப்பான காரியம் அது. அவர் இவரை சாதாரணமாக கருதவில்லை, மிகப்பெரிய தலைவனாக கருதியது மட்டுமல்ல, எந்த கோட்பாடு எவருடைய வாழுகிற பொழுது எவருடைய சிலையை நான் திறப்பதில்லை என்று நினைத்து வைத்திருந்த அந்த மகன் இந்த மண்ணிற்கு வந்து இவருக்கு சிலை திறந்து வைப்பதற்கு முன்னின்றார் என்று சொன்னால், மேருமலையை கீழே இறக்கி வந்த மேருமலையா இது, மிகப்பெரிய மலையா இது. எத்தனை பெரிய பெருமை! அரசியல் அவர் எவ்வளவு பெரிய சாதனை சாதித்திருந்தால் இது நடந்திருக்கும்.